மேகங்கள் விரிந்த அந்த அழகிய சொர்க்க உலகத்தில் பச்சை பட்டு உடை அணிந்த அந்த சுட்டி தமிழ்க் குழந்தை சிரிப்புடன் மேகத்தின் மேல் அமர்ந்து கால்களை ஆட்டிக்கொண்டு விளையாடுகிறாள். வானதூதர்கள் இசைக்கும் இனிய இசைக்கு அவள் நடனமாடுகிறாள். வண்ண வண்ண பட்டாம்பூச்சிகள் சுற்றி பறக்க அவற்றை பிடிக்க முயன்று சிரிக்கிறாள். தேவதைகள் வைத்திருக்கும் இனிப்புகளை சுட்டித்தனமாக எடுத்து சட்டை பையில் ஒளித்து வைக்கிறாள். மேகராட்டினத்தில் ஏறி வீ என்று சந்தோஷமாக பறக்கிறாள். சொர்க்க நதிக்கரையில் கால் நனைத்து மீன்களுக்கு சாப்பாடு போடுவது போல நடித்து குதூகலிக்கிறாள். நட்சத்திரங்களை ஆகாயத்தில் வீசி அது பட்டாசு போல வெடிக்கும்போது கைதட்டி சிரிக்கிறாள். ஒரு பெரிய தேவதை அவளுக்கு மலர் கிரீடம் சூடும்போது நான் சொர்க்க இளவரசி என்று வெட்கப்பட்டு சிரிக்கிறாள். மேக மேஜையில் அமர்ந்து தேன், பால், இனிப்புகள் சாப்பிட்டு வாயில் சாறு வழிய சிரிக்கிறாள். திடீரென்று பூமியை நோக்கி பார்த்து, என்னோட அப்பா அம்மா என்ன பார்க்கறாங்களா என்று கண்ணீர் கலந்த புன்னகையுடன் கையை அசைக்கிறாள். அவளது சிரிப்பு ஒளியாக மாறி பூமியெங்கும் குழந்தைகளின் மனங்களிலே மகிழ்ச்சியை பரப்புகிறது. இறுதியில் மீண்டும் மேகத்தின் மேல் அமர்ந்து, சொர்க்கத்துல கூட நான் சுட்டிதான் என்று சிரிக்க, அந்த சிரிப்பால் முழு சொர்க்கமும் ஒளிர்ந்து மெதுவாக காட்சி மறைகிறது.